Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் சந்தித்திருக்கிறோம். அதுக்குமே இன்றைக்கு தைப்பொங்கல் நடந்தது. அதுக்கு தைப்பொங்கல் அன்றைக்கு இன்னொரு விஷயம் நடக்கும். அப்படி என்னன்னா, Valveddithurai யில பட்டத்திருவிழா நடக்குது. இன்றைக்கு நாங்க பட்டத்திருவிழாவுக்கு தான் வந்திருக்கிறோம். ஆனா இங்க சரியான மழை பெய்ததால ஆட்கள் கொஞ்சம் குறைவா இருக்கணும். இப்ப போக போக தான் தெரியும் எப்படி இப்படி ஆட்கள் குறைவா இருக்கணும், இன்னும் கூடிவினமா, மழை நிக்குமா என்னன்னு தெரியல. நாங்க தொடர்ந்து தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாப்போம் எப்படி போகுது அப்படின்னு.
மெல்ல மெல்ல வெற்றிகரமாக முடிவடைந்து இப்பொழுது பரிசுகள் வழங்கப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே
தயாராகிக் கொண்டிருக்கிறது. இந்த காட்சி அந்த வல்லுநர் தனக்கு காணும் என்று கூறியுள்ளார். இங்கே பார்க்கும் ஒரு பட்டம் வேறுபட காத்திருக்கின்றது.
சரியான மழையா இருந்தது. ஆனா இப்ப கொஞ்சம் விட்டு இருக்குது. ஆனா இப்பயும் கொஞ்சம் தூறிட்டு தான் இருக்குது. இப்ப அந்த மழை விட்டதால நிறைய மக்கள் வந்திருந்தவியல். இப்ப மழை துமிக்க வழி கிடக்கல, எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா போறோம்.
ஆமா, அங்கே இந்த காற்று அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது.
நம்ம ஏன்னா குழந்தை பிள்ளையோட எல்லாம் வந்திருந்தவங்க நிறைய பேர் கூட கொண்டு வந்ததால பரவாயில்ல.
இந்த ராட்சத பட்டங்கள் கூட ஏவப்பட தயாராகி கொண்டிருக்கின்றது.
ஆனா கூட கொண்டாதாக்கள் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி கொண்டு நிக்கணும். நிறைய ராட்சத பட்டம் எல்லாமே இருக்குது.
மல்வை விக்னேஸ்வர சரஸ்வதி மல்வை முக்கியத்துவ கழகம் இளைஞர் மாபெரும் வினோத விசித்திர பட்ட போட்டி திருவிழாவிலே இங்கே பல ராட்சத பட்டங்கள் ஏவப்பட காத்திருக்கின்றன.
உண்மையாவே போன வருஷத்தை விட இந்த முறை வித்தியாசமா. நன்றி ஐயா. ஓகே, நிறைய பட்டங்கள் எல்லாமே வித்தியாசமான பட்டங்கள் இருக்குது. அதுக்கும் முக்கியமாகவே இன்னும் அதாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்திய ஒரு பட்டம் எல்லாமே இருக்குது. அதுக்கும் இப்ப அதாவது இலங்கையிலேயே ட்ரெண்டிங்கா போகக்கூடிய ஒரு விஷயம் என்ன, Clean Srilanka. அப்ப அதை வச்சுக்கொண்டே ஒரு பட்டம் எல்லாமே இங்க மேல பறந்துட்டு இருக்குது. அதெல்லாமே எங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா இங்க இப்ப நாங்க வரும்போது இருந்த மக்களை விட இப்ப அதிகமான மக்கள் வந்திருக்கு. நம்ம என்னன்னா மழை இடையில நின்றுட்டுது. அப்ப அதால வருவோம் அப்படின்ட்டு கேட்டு கேட்டு வரணும். நிறைய பேர் இன்றைக்கு என்ன சொல்றோம்னா, வராதாக்களுக்கு இன்றைக்கு இங்க பட்ட திருவிழா நடக்கல நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு சொன்னவியல். ஆனா உண்மையாகவே அப்புறம் நிப்பாட்ட போறோம் அப்படின்ற ஒரு கதையில பிறகு பார்த்தா மழை எல்லாமே நின்றுட்டுது. அதால திரும்ப தொடங்கிட்டோம். கொஞ்சம் காத்து இல்ல. அப்ப நிறைய பட்டங்கள் ஏத்தினவியல் கீழே எல்லாமே போயிட்டுது. ஆனா இப்ப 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 ஏத்துற பட்டங்கள் எல்லாமே கொஞ்சம் நிக்குதுங்க. நிறைய வித்தியாசமான பட்டம் எல்லாமே இருக்கு இங்க மேல.
உங்களுக்கு
வெள்ளை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வெள்ளை உதயசூரியன் கழகம் ஆவாமையை இணைந்து நடத்தி கொண்டிருக்கும் இந்த மாபெரும் வினோத விசித்திர
கலைஞர்கள் இங்கே உருவாக்கி வல்வெட்டித்துறையிலே வெளிக்கொண்டு வரப்படுகின்றன. ஆம், மின்புறப்பாக்கியில் எவ்வாறு மின் உற்பத்தி செய்யப்படுகிறதோ அதே போன்று காற்றின் வலுவில் மின் உற்பத்தி செய்யப்பட்டு அங்கே மின்குமிழ் ஒளிரப்பட்டு கொண்டிருக்கிறது.
இது என்னதான் மின் பிரபாக்கியம். இந்த பாத்தீங்களா, இந்த காற்றின் மூலம் அந்த மின் பிரபாக்கி
அந்த காற்றாடி பறக்கும் பொழுது அந்த காற்றாடியின் இயக்கு சக்தியில் அந்த மின்புறப்பாக்கி இயங்குகின்றது என்பதுதான் அந்த தொழிற்பொருள்.
எவ்வளவு நாள் செலவழிச்சு எடுத்திருப்பாங்க இதுங்க.
இங்கே ஆக்கம், திறன், நுட்பம் என்னும் விஞ்ஞான கருத்தியல்புகளும் இங்கு வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர கலைஞர்களை உங்கள்
இங்க பாருங்க, இந்த ஐயா தான் இப்ப மழை பெய்யுது, அப்ப எங்களுக்கு நானே கூட பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு நிக்கிறேன். வணக்கம் ஐயா, உங்களை பேர் என்ன?
கரகோஷத்தின் மூலம் வாழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தங்கவேல்.
தங்கவேல். ஓகே, நீங்க Valveddithurai தானே? ஓகே, எத்தனை வயசு உங்களுக்கு?
65 வயது.
65 வயசு. சரி, இதுக்கு ஓகே. இப்ப போன வருஷத்தை விட இந்த வருஷம் எப்படி இருக்குது இந்த பட்ட திருவிழா?
ஆமாம், நான் இந்த லைஃப்லேயே இன்றைக்கு தான் வந்திருக்கேன் பார்க்குறதுக்கு.
இவ்வளவு காலமா பங்கு போனீங்கள்,
நான் கப்பலில் வேலை செய்கிறேன்னா இங்கே வேறு இடத்துல மறி பண்ணி இருக்கிறேன். இன்றைக்கு தான் இதை பார்க்கணுமென்று ஆசையாக வந்துடுறேன்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
எவருக்கு சுற்றுலா எவ்வளவு முக்கியமோ இன்று
எதிர்பார்க்க மழை இல்லாட்டிக்கு இன்னும் எவ்வளோ சொர்க்கமாக இருந்திருக்கும்.
நல்லா இருந்திருக்கும்.
அதுதான்.
என்ன இன்னைக்கு யாரும் உங்களை தெரிஞ்சாக்களை சந்திச்சிருக்கிறீங்களா?
சுற்றுலாவில் ஒருபடி இன்று வல்வெட்டியின் வசந்த வல்வெட்டித்துறையின்
இல்லை, இதுவரை இன்னும் சந்திக்கல.
ஆனா இன்னைக்கு மழையா போயிட்டு எப்படி போனது pongal உங்களுக்கு இன்னைக்கு?
புதிய சூரியன் கலைஞர்களின் வண்ணாத்தி பூச்சியாய்
ஆ,
இன்னைக்கு pongal உங்களுக்கு எப்படி போனது?
பறக்கின்றது. பாருங்கள், என்ன அழகு, என்ன பிரவாகம்.
பரவாயில்ல. பொங்குற நேரத்தில் மழை வரையிலையம்மா. இப்போதானே மழை பெய்யுது. அந்த அந்த டைமில் பிரச்சனை இல்லையோ, மழை பெய்ய இல்லையோ.
தெரியல. இப்ப உங்களுக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப உங்களுக்கு இந்த பட்டத்திலேயே எந்த பட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
எனக்கு பட்ட அந்த மின்சார பட்டம்.
மின்சார பட்டம்.
மின்சார பட்டம்.
ஓகே, ஏன், என்ன காரணம்?
ஆ, அது ஒரு தற்கால ஒரு அறிவியலை கொண்டு தயாரிக்கப்பட்டது.
என்ன காரணம்? சரி சரி, ஓகே, நன்றி ஐயா, நன்றி.
விமான போர்க்கப்பல். இப்போ இப்பட்டமானது போர் விமானங்களை தாங்கி அப்போர் விமானமானது இயக்கப்படாமல்
இது போர் விமானம் மாமே. இங்க பாருங்க,
வான்வழியில் போர் விமானங்களை தான் தாங்கிச் செல்வதற்காக பறக்கப்படும் ஓடுதளமாக உருவாக்கப்படும்.
இங்க
ஆம், போர் விமானமாக மாறுகின்றது.
போர் விமான கப்பலா.
அது மட்டுமில்ல, அது போர் கலங்களையும் விமான களங்களையும் அங்கிருந்து விமானம் தாங்கி கப்பல்களில் இருந்து பறக்க விடுகின்றது. என்ன அற்புதமான காட்சி!
எவ்வளவு மினக்கட்டு செய்திருக்கணும் இந்த இதெல்லாம்.
மீண்டும் போர் தாங்கி கப்பலாக மாறி கரை தட்டும் என்று சொல்கிறார் இக்கப்பல் கலைஞர் பட்ட வல்லுநர்.
சிறந்த முறையிலே
யூடியூப், பேஸ்புக் சமூக ஊடகமையும் முயலும் திரைப்படம் வானில் பறக்கிறது பார், அங்கே திரைப்படம் பார். ஆமையும் முயலும் திரைப்படம் திரையிடப்பட்டிருக்கிறது.
மஞ்சள் கலர்ல பாருங்கடா, மஞ்சள் கலர்ல உருமாடக்கூடிய வண்ணத்தி பூச்சி அப்படின்னு சொல்லிருக்கணும். பாப்போம்.
சிறப்பிக்க வைக்கும் காற்றின் மூலம் சக்தியின் மூலம் கலைஞர்கள் பங்கு பெற்றும் Valveddithurai யின் என்னும் ஒரு
மேலும் ஒரு மஞ்சள் கருப்பு வர்ணத்திலே
ஆட்டோ பறக்குது மேல ஆட்டோ.
ஆட்டோ வாகன வடிவிலே பட்டம் ஒன்று ஏற்றி வைக்கப்பட்டது.
தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. போர் விமானம். ஆம், இன்னும் ஒரு விமானம் பறந்து வருகின்றது பாருங்கள். பல விமானங்கள் ஒரு நூலில் பறந்து பல போர் தாக்குதல்களை மிகவும் பிரமாண்டமாக நடத்தி கொண்டிருக்கின்றது.
எங்க?
ஆம், எவ்வாறு ஒரு கான்வில்லர் இயங்குமோ அதனை காற்றின் மகத்துவத்தின் மூலம் இங்கே இயக்கி இருக்கிறார் அந்த பட்ட வல்லுநர். பார்த்த ஆமை.
தலை வெளியில வரையில உள்ள இருந்தது.
அமைத்திருக்கிறார் என்பதை பாருங்கள்.
இங்க பாருங்க, தலை அப்படியே வெளியில வந்து இப்படியே நிக்கிறான்.
எவ்வளவு விசித்திரமாக, வினோதமாக, திறனாக பறக்கும் ஆமை. நீரிலும் நிலத்திலும் ஆமை வாழும்.
இது ஆகாயத்துல பறக்குது இன்றைக்கு.
ஆனால் இங்கே வானத்தில் வாழும் ஆமை தலையை வெளியில் காட்டுகிறது பாருங்கள். பல்வையின் பட்ட கலைஞர்களின் விசித்திரம், வினோதம் சர்வதேச புகழ் பெற்றதாக இன்று
சர்வதேச பட்ட போட்டி திருவிழா நிறைவு வாய்ந்த பரிசுகளும் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அந்த ஒரு சர்வதேச அங்கீகாரத்தினுடான இந்த பட்ட போட்டி திருவிழாவானது இன்றைய தினம் பட்டம்
என்னண்டு வடிகேத்தினது?
பட்டங்களாக வெளிக்காட்டியிருந்தார்கள். அங்கே ஆமா, அந்த விமானங்களுக்கு கொண்டுகள் கூட போடுகின்றது. புள்ளிகள் கணக்கிடும் பணி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அத்தருணத்திலே இங்கே வரவேற்புரை விருந்தினருரை என்பன இடம்பெற காத்திருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மிக பிரபதி வாய்ந்த பணப்பரிசுகள் தங்க நாணயங்கள் இங்கே வழங்கப்பட காத்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய VIP band குழு, ஆமா VIP band குழுவுடன் இணைந்து எமது தென்னிந்திய சூப்பர் சிங்கர்கள் சுருதி விக்னேஷ் அவர்களுடன் இணைந்து அமைக்கப்பட்ட விசேட தயாராகிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சரி, இன்றைக்கு Valveddithurai யில பாத்தீங்க அப்படின்னா Valveddithurai கடற்கரையில பட்ட திருவிழா நடக்குது. அதுவுமே இப்ப நிறைவுக்கு வந்துட்டது. நிறைய விசித்திரமான வினோதமான பட்டங்கள் எல்லாமே இங்க ஏத்திருந்தவே. அதுவும் இப்பத்திய தொழில்நுட்பங்கள் எல்லாமே பயன்படுத்தின முறையில நிறைய பட்டங்கள் எல்லாமே வந்திருந்தது. அதுக்கும் 12 மணியிலிருந்து ஆரம்பமானது அப்படின்னு சொன்னவே. ஆனா இடக்கடையே நிப்பாட்டி வச்சிருந்தவே என்னன்னா காத்து இல்ல, சரியான மழையா இருந்தது. அதோட மக்களும் அவளாண்டி இல்ல, பட்டக்காரரும் ஓம்படையில இப்ப ஏத்துவோம் அப்படின்னு என்னடா ஏத்தினாலும் மட்டம் ஏற போறது இல்லை, ஏறினாலும் அது அவ்வளவு நேரத்துக்கு நிக்க போறது இல்லை, விழுந்துரும் அப்படின்றதுக்காக நிறைய வித்தியாசமான விழிப்புணர்வான பட்டங்கள் எல்லாமே இங்க வந்திருந்தது. அதுக்கும் முக்கியமா சொல்லணும் அப்படின்னா என்னன்னா IMF அப்படி அவங்களுடைய பண எல்லாமே வருது எங்களுடைய நாடுக்கு அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்துறது அந்த விதமாக. இன்னொரு விதம் என்னன்னா Clean Srilanka அப்படின்ற ஒரு விதமாகவும் மக்களுக்கு விழிப்பூட்டுற விதமா எங்களுடைய கௌரவ ஜனாதிபதி அவர்களுடைய படம் வைத்து Clean Srilanka அப்படின்ற ஒரு பட்டம், பெயர் போட்ட ஒரு பட்டம் எல்லாமே இங்க ஏறிக்கொண்டிருக்கு. அது இப்பவுமே ஏறிக்கொண்டிருக்குது, மேல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்ப இதை பாக்குறதுக்காக முதல் மக்கள் வருகை தராட்டியும் இப்ப கடைசி நேரங்கள்ல நிறைய மக்கள் எல்லாருமே வந்திருந்தவியல் இப்ப வந்து கொண்டும் இருக்கிறோம். இங்க பாருங்க, இவ்வளவு மக்கள் தெரியுமா, இதெல்லாம் போய் வர்றதுக்கு நிக்கிறது கூட இடம் இல்லாம அவ்வளோத்துக்கு நிக்கணும். இப்ப இந்த காணொலியை நிறைய பேர் மிஸ் பண்ணிருப்பீங்க வரையலாம. அப்ப அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் வரையல அப்படின்னா எங்க காணொலியை முழுவதுமா பார்த்து கொண்டிருங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. பட்டங்கள் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்றதை நீங்க கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.